நேற்று ஒரு கேள்வி பார்த்தோம். என்னவென்றால், இறைப்பணி செய்பவர்கள் தங்கள் வாழ்நாளையே தியாகம் செய்வதால் அவர்களுக்கு மீட்பு கிடைத்தாக வேண்டும் அல்லவா என்ற கேள்வி நேற்று பார்த்து கொண்டிருந்தோம். அதன் இரண்டாவது பாகம் தான் இன்று தொடர்கிறோம். அப்ப நேற்று பார்க்கல என்ன பார்த்தோம்னா, ஒருவருக்கு எப்படி மீட்பு கிடைக்கிறது என்றால், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்பதெல்லாம் மீட்பை குறித்தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் கேட்டால் மீட்பு கிடைக்கும். நேற்று இதில் வந்து தட்டுறது என்னன்னா, தேடுறது என்னன்னா, கேட்கறது என்னன்னு அல்ல, தேடுறதுனா என்ன, தட்டுறதுனா என்னங்கிறத நேற்று பார்த்துட்டோம். இப்போ கேட்கறதுனா என்னங்கிறத இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ அது முன்னாடி உங்களுக்கு சுருக்கமாக புரிதல் வர்றதுக்கு, இறைப்பணி நான் செய்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோ. ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா, கடவுள்கிட்ட போய் உங்கள் உறவுலாம் எனக்கு வேணாம் ஆண்டவரேன்னு சொல்கிறோம். அப்போ அவர் எனக்கு கொடுப்பாரா? அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். இறைப்பணி செய்தாலே போதுமா? இல்லை. போப்பாண்டவராக இருந்தாலே போதுமா? இல்லை. அந்த போப்பாண்டவர் திடீர்னு எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறான்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் போப்பாண்டவராக இருந்தார். யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு ஒரு நாள் ரிசைன் பண்றார். ஐயா எனக்கு இந்த பதவி வேண்டாம், அவர் முடிவெடுக்கிறார். அதாவது அதுக்கு முன்பு வரலாற்றை அப்படி முடிவெடுத்தவங்களே இல்லை. 5 பேர் 6 பேர் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி முடிவெடுத்திருக்கிறார்கள். அதுக்கான காரணம் என்னன்னா, சூழ்நிலையின் கட்டாயம் பண்ணிதான் ஆகணும். கிளர்ச்சி வருது, இல்லாட்டி இன்னொரு போப்பு இருந்துட்டு இருக்கிறார். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால வேண்டா வெறுப்பாக ரிசைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த போப்பாண்டவர் தான் முதல் முதலில் வரலாற்றிலே முதல் முதலில் இவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தானாக ரிசைன் பண்றார். சும்மா நியூஸ் பேப்பர்ல கொளுத்தி போட்டாங்க, என்ன அவர் பிரச்சனை, மணி பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால தான் பண்ணிட்டார் போயிட்டார். ஐயா பணம் சம்பந்தப்பட்டிருக்கையில பதவி விட்டாதான் ஆபத்து, அதுக்காக யாரும் ரிசைன் பண்ண மாட்டாங்க. பொடிச்சு வச்சுட்டு தன்னை காப்பாற்றிக்க பார்ப்பாங்க. அதனால அது நம்பத்தக்கது அல்ல. அது நம்ம வேற விஷயம், அதெல்லாம் நான் பேசல. நான் பேச வர என்னன்னா, அது போன்றுதான் இந்த உறவு சமாச்சாரம் அப்படின்னு வச்சுக்குவோம். யாரும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? கடவுளும் உறவு வேண்டான்னு யாராவது சொல்வார்களா என்றால் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நாம் நம்புகிறோம். யாரை? கத்தோலிக்கர்கள் நம்புகிறோம். அதனால் நாம் கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? எனக்கு உறவு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறோம். அப்ப நான் இறைப்பணி செய்கிறேன். அந்த இறைப்பணி செய்யும்போது திடீர்னு வந்து உறவு வேண்டான்னு சொல்லிடுறேன். அது போப்பாண்டவராக இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோ. அவர் வந்து அந்த பதவி விட்டது போல ஒரு அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் கடவுள்கிட்டே நேராக பதவியும் விட்டுறேன், உங்கள் உறவு வேணாம், இல்லாட்டி பதவியை நான் விடணும்னு இல்லை, நான் வச்சுக்கிறேன், நல்லா உங்களுக்காக செஞ்சு தரேன் சிறப்பா, ஆனால் எனக்கு உறவு வேண்டாம் அப்படின்னு ஒரு போப்பாண்டவர் சொன்னால், இல்லை இல்லை நீ கட்டாயம் வச்சுக்கணும் அப்படின்னு கொடுப்பாரா? கொடுக்க வேண்டுமா கடவுள்? யோசிச்சு பாருங்க. வேண்டான்னு சொல்றவங்கள்ட்ட திணிப்பாரா?
அவர் சொல்றார் திணிக்க மாட்டேன்னு சொல்றார், நீ கேட்கலன்னா உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. 8ல 7ல தான் வந்து கேளுங்கள் கொடுக்கப்படும். 8 எடுத்து வச்சிங்கன்னா கேட்கலன்னா உனக்கு கிடைக்காதுங்கிறார். அதனால் வேண்டான்னு சொல்றான் ஒருத்தன், கொடுக்க முடியுமா? அது போன்ற சூழ்நிலையில் தான் இன்று இறைப்பணி நடக்கிறது. அது புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அருங்கொடை இயக்கத்தில் இந்த இறைப்பணி செய்பவர்கள் சேர்ந்து விடுகிறார்கள். அதுக்கு வந்து புகு முக சடங்கு, அருச்சாரம் புகு முக சடங்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அதாவது நான் இன்று முதல் அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விட்டேன் என்று சொல்வதற்கான சடங்கு எது என்றால் பிரைஸ் the Lord வாழ்த்து. இன்று நான் யாராச்சும் பார்த்து பிரைஸ் the லார்ட்னு வாழ்த்திட்டேன், அவர் என்னை வாழ்த்துறாரு, நான் திருப்பி சொல்லிட்டேன் பிரைஸ் the லார்ட்னு, அன்னைக்கே நான் வந்து அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விட்டேன் அப்படின்னு பொருள். அப்ப பிரைஸ் the Lord சொல்லக்கூடிய இறைப்பணியாளர்கள் இல்லையா, ரிலிஜியஸ் பீப்புள் அப்படிங்கிறதுக்கு இப்ப நம்ம வார்த்தை சொல்லிட்டேன், இறைப்பணியாளர்கள். அந்த இறைப்பணியாளர்கள் வேண்டாம்னு சொல்றாங்க. அருங்கொடை இயக்கத்துல சேரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் மூன்று நிலைப்பாடு இருக்கிறது கேட்கறதுல. அதுக்கு முதல்ல சொல்றேன். என்னன்னா, முதல்ல கேட்பது, அப்புறம் மறுப்பது, இன்னொன்னு கேட்காமல் இருப்பது. உலகம் இப்படிதான் மூணா பிரிஞ்சிருக்கு. நம்மோடு இராதவர் நமக்கு எதிரானவர் அப்படின்லாம் சொல்றார் அல்லவா, அது போன்று நமக்கு எதிராக இல்லாதவர் நம்மோடு சேர்ந்தவர் அப்படின்லாம் சொல்வார். ஒரு குழப்பமா இருக்கு, என்ன ஆகுதுன்ட்டு. அது இதுதாங்க, இந்த மூணுக்குள்ளர அவங்க வருவாங்க. ஒரு கேட்டகரி, மூணு கேட்டகரியில ஒரு கேட்டகரி தான் கேட்கும் கேட்டகரி, கேட்கும் வகைரா. மற்ற ரெண்டும் கேட்காத பிரிவு. அந்த ரெண்டுக்குள்ள உட்பிரிவு என்னன்னா, ஒருத்தர் கேட்காம சும்மா இருக்கிறார், ஒண்ணுமே இல்லை, வேண்டான்னு சொல்ல வேணும்னு சொல்ல உறவு. இன்னொருத்தர் வந்து வேண்டானே சொல்றாங்க, இந்த கமெண்ட்ல போட்டவர் போல, கடவுளுக்கு உரிமை ஐயா அப்படின்னா அந்த உறவு அவர் நம்மை கடவுள் போல் ஆக்குகிறார். அதுக்கு ஒரு நாள் தனி கேள்வி வரும், அப்ப சொல்றேன் அதுக்கு வழக்கம். ஆனா அவர் என்ன செய்கிறார் என்றால் மறுக்கிறார், எனக்கு வேண்டாம் சிச்சி அப்படின்னு சொல்றார். கொடுப்பாரா கடவுளா இருக்கும்போது? கொடுக்க முடியாது. அதனால அவரை விட்டுருங்க, கமெண்ட் போட்டு வர. நம்ம இப்ப எங்க வரோம்னா, இறைப்பணி செய்து கொண்டு ஒருத்தர் மறுத்தார், அங்கதான் நாம் பார்த்து இருக்கிறோம். பிரைஸ் the Lord என்பது இவருடைய கருத்தை நாம் என்ன செய்கிறோம். யார் கருத்து? கடவுள் குடும்பம்லாம் இருக்க முடியாது, அவர் அநேகமா சந்தோஷம் தான் இருப்பார், போட்டவர் தன் இதெல்லாம் சொல்லலை. அவருங்க கருத்து, சபையுடைய கருத்தை இங்க புகுத்துகிறார். கமெண்ட் என்ற பெயரில் சபையுடைய கருத்தை எடுத்து இந்த இதை நிகழ்ச்சியை பார்ப்பவர்களிடம் புகுத்தி வலைவீசி அங்கே அழைக்கிறார். அப்ப அந்த கருத்துல ஒண்ணுதான் என்ன கருத்துன்னா, கடவுள் குடும்பம்லாம் இல்ல, குடும்பம் வந்தாக்க அவர் வந்து கடவுள் இல்ல, அவர் குடும்பம் இல்லைன்னாக்க தந்தையாகிய கடவுள், அப்புறம் சுதனாகிய மகனாகிய கடவுள், அப்புறம் ரெண்டு பேர் அப்படி வருவாங்க உறவு இல்லாம. அதுவே குடும்பம் வந்துடுது. அவங்க எங்க வருவாங்கன்னா கடவுளும் தாய் இல்லைன்னு சொல்றதுக்கு வருவாங்க.
கடவுள் குடும்பம்லாம் இல்லைங்கிறதுக்கு. அது நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம தான் நம்புறோமே, அவர்கள் நம்பவில்லை, அது வேற சமாச்சாரம். ஆனால் அவருடைய கருத்தை நான் சுவீகரித்து சுதந்திரித்து அதை நானும் பயன்படுத்துவதுதான் பிரேசலாட். அவர் சொன்ன வார்த்தை பிரேசலாட். கடவுள் குடும்பம் இல்லை, கடவுளுக்கு குடும்பம் இருந்தால் அவர் கடவுளே இல்லை என்று சொல்பவர்கள் மறுப்பவர்கள். அவர்கள் பயன்படுத்தும் வாழ்த்துறை தான் பிரேசலாட் வாழ்த்துறை. ஏன்னா மரிய வாழ்வை சொல்லிடக்கூடாதான், அதுக்காக எதிர்த்து கொண்டு வந்தது தான் அவங்க. ஆனா அதோட உட்பொருள் என்ன என்று பார்க்கும் பொழுது, நாம் கடவுளின் உறவை, அதாவது கடவுள் ஆஃபர்னு சொல்றார், நமக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கிறார். அந்த ஆஃபரை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். அவர் ஆஃபர்னா ஒரு காணிக்கை மாதிரி கொடுக்குறான்னு வச்சுக்கோ, நமக்கு ஒரு காணிக்கை மாதிரி தருகிறார், வேணா வாங்கிக்கப்பான்னு. சிச்சி எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு சொன்னா யாராவது அந்த காணிக்கையை உங்களுக்கு கொடுப்பார்களா? கிஃப்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கிஃப்டா தான் தரார். உறவு நீ வேணும்னு கேட்டீங்கன்னா கொடுப்பப்பா அப்படிங்கிறார். ஆனா நீ உண்மையிலே கேட்கணும். கடவுள் கேட்கும் அந்த கண்டிஷன் ஒண்ணுதான். என்னன்னா, நான் உண்மையோடு முழு உள்ளத்தோடு கடவுளிடம் கேட்க வேண்டும். அதான் கடவுளிடம் அன்பு செய்வது, முழு உள்ளத்தோடு அன்பு செய்வது என்று சொல்கிறார் ஒரே கட்டளை அல்லவா? அதுதான், நான் முழு உள்ளத்தோடு கேட்க வேண்டும். இப்ப நான் முழு உள்ளத்தோடு கேட்கவில்லை, சூழ்நிலையினால் கேட்கிறேன் அப்படின்னு காட்டுறதுதான் அருங்கொடை இயக்கம். இந்த பிரேசலாட் சொல்ற குருக்கள் எல்லாமே அவங்க முழு உள்ளத்தோடு கத்தோலிக்கராக இல்லை. அவர்களுக்கெல்லாம் அங்கே போகணும்னு ஒரு ஆசை இருக்கிறது, வெளியேறலாம் அது நல்லது, இல்லை அவங்களை கொண்டு வந்து உள்ள சேர்த்துடலாம், ரெண்டு ஒண்ணுதான். அப்படின்னா என்ன, மறுப்பவர்களை கேட்பவரோடு சேர்த்து விட்டால் எவன் கேட்டான் எவன் மறுத்தான் தெரியாம போகும். அதான் அந்த ஆட்டுத்தோல் பொருத்திய ஓநாய் நிலை. மறுக்கிறவர்களுக்கும் கேட்கிறவர்களுக்கும் வித்தியாசம் தெரியாத நிலையில் இருப்பது, அதுதான் அருங்கொடை இயக்கம் என்று அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதில் கட்டாயப்படுத்தி வர மறுக்க சொல்வார்கள். நீ பிரேசலாட் சொல்லனா உங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிருவோம், இது உள்ளே விட மாட்டேன். ஒரு குருவானவர் சொன்னார், ஒரு சிறிய பங்கு தந்தை தான், மூன்றாவது சபை, அதாவது பிரான்சிஸ்கன் சபை என்று ஒன்று இருக்கிறது பொதுநிலையினருக்காக. அந்த பிரான்சிஸ்கன் இறைப்பணியாளர்கள் சபை அப்படின்னு வச்சுங்க, பிரான்சிஸ்கன் இறைப்பணியாளர் சபை பக்த சபை போல் ஒரு பங்கில் செயல்பட்டு வரும் நிலையில் அந்த இறைப்பணி செய்பவர்கள், இந்த நான் மறுப்பவராக இருந்து இறைப்பணி செய்ய மாட்டேன், கேட்பவராக இருந்துதான் இறைப்பணி செய்வேன் என்று சொன்ன காரணத்தினால் அவர் என்ன பேசினார் அந்த மீட்டிங் வந்து என்றால், நீங்கள் மறுப்பவராக மாறினால் இங்கே செயல்படலாம், நீங்கள் கேட்பவர்களாக கடவுளிடம் உறவு கேட்பவர்களாக செயல்பட்டால் உங்களை இந்த பங்கில் அனுமதிக்க மாட்டேன்.
உங்களுடைய ஆன்ம இயக்குனரை அனுமதிக்க மாட்டேன். மீட்டிங்ல சொன்னா நான் தான் ஓப்பனா சொல்றேன். நான் இல்லாத பொல்லாத நம்முடைய ஆயிடம் சொல்லி அவரை இங்க வர விடாம பண்ணிடுவேன், ஆனால் நீங்களாம் மறுக்கிறீர்களா இல்லையா என்று மிரட்டி கேட்டார். சபையில் அஃப்கோர்ஸ் யாரும் மறுக்க மாட்டேன்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க. கேட்போராக இருக்கிறார்கள். அது வேற சமாச்சாரம். அப்படின்னா என்னன்னா, இது எப்படி கேட்டாருன்னா, நீ பிரேசரா சொல்லனா இங்க இருக்கக்கூடாது, இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதோட பொருள் இதுதான். மறுப்பவராக மாற்றும் செயல் இறைபணியா என்று இன்று முடிக்கிறேன். நாளை இதை தொடர்ச்சி பார்ப்போம்.